தினசரி தியானத்தில் தாய் என்ற தலைப்பின் கீழ் சாமிஜி குறிப்பிட்ட கருத்தை கூறுகின்றார். ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தை தவறிவிட்டது என்றால் அதை தேடுவதில் மட்டுமே கண்ணும் கருத்துமாக இருந்து குழந்தையை கண்டுபிடிக்கும் வரையில ஒரே முழு மூச்சாக அந்த முயற்சியில் மட்டும் ஈடுபட்டு இருப்பாள். அதுபோல இறைவன் தவறி போய்விட்ட குழந்தைகளாகிய நம்மை ஜீவாத்மாக்களை இறைவனாகிய பரமாத்மாவோடு இணைத்து கொள்வதற்காக எப்பொழுதும் ஒரே நோக்கத்தோடு நம்மை தேடி அலைந்து எப்படியாவது கையை பிடித்து இழுத்து கொண்டு சென்று விட வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இருக்கின்றார். அதற்கு பொருத்தமானதாக தாய்மானவருடைய பாடல்ல இருந்து கர்டினுக்கு சேதா கனிந்திரங்கள் போல என்று எனக்கு இறங்குவாய் எந்தை கருணை பராபரமே என்று பராபர கன்னியிலிருந்து ஒரு இரண்டு பாடல் அடிகளை மேற்கோள் காட்டுகின்றார். ஒரு சமயம் திருவிழாவிற்கு குடும்பத்தோடு செல்லுகின்றார்கள். அந்த கூட்ட நெரிசல்லையும் வேடிக்கை வினோதங்களிலும் தாயின் கையை பிடித்து கொண்டு வந்த குழந்தை தவறி எங்கோ காணாமல் போய்விடுகின்றது. குழந்தை கீழ கோபுர வாசலில் நின்று கிழக்கு புறமாக நின்று அழுது கொண்டிருக்கின்றது. தாய் அங்குமிங்கும் தேடி அலைந்து மேற்கு கோபுரம் மேல வாயிலுக்கு போய்விட்டாள். இந்த குழந்தை அம்மாவை காணவில்லையே என்று அழுகின்றது. அதே சமயத்தில் திருவிழாவினுடைய கேளிக்கைகள், வேடிக்கை, அங்குமிங்கும் தன்னுடைய கருத்தை செலுத்தி சிறிது நேரம் அழுகை நிறுத்துகின்றது. யாராவது வந்து ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய் என்று கேட்டு ஏதாவது இரண்டு பலூன், விளையாட்டு ஜாமான் அல்லது மிட்டாய் ஏதாவது வாங்கி கொடுத்தால் கொஞ்ச நேரம் அழாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற திருவிழாவை. ஆனால் தாயினுடைய நிலையோ நேர் எதிர்மாறாக இருக்கின்றது. அவளுக்கு உண்ண உணவு தேவையில்லை, பருக நீர் தேவையில்லை. அவளுடைய எண்ணமெல்லாம் குழந்தையை சுற்றியே இருக்கின்றது. எப்படியாவது கண்டுபிடித்து விட வேண்டுமே என்று வருவோர் போவோர் இடத்துல எல்லாம் விசாரித்து கொண்டிருக்கின்றாள். என் குழந்தை இந்த நேரத்திலே ஆடை அணிந்திருந்தது, அவனுடைய பேர் இன்னது, அவனுடைய அடையாளம் இப்படி இருக்கும், எங்காவது பார்த்தீர்களா என்று விசாரித்து கொண்டே அங்கே மேற்கு கோபுர வாசல்ல இருந்து மெல்ல நடந்து கொண்டே வருகின்றாள் கூட்ட நெரிசலுக்கு இடையிலே. இந்த குழந்தையோ அழுவதும் சிரிப்பதும் வேடிக்கை பார்ப்பதும் யாராவது சமாதானப்படுத்தி ஏதாவது வாங்கி கொடுத்தால் அதை ருசித்து சாப்பிட்டு கொண்டு இருப்பதுமாக பொழுதை கழித்து கொண்டிருக்கின்றது. அந்த தாய் போன்றவர் தான் இறைவன். அந்த குழந்தை போன்றுதான் நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் என்ற திருவிழா மேடையிலே எங்கோ இறைவனை விட்டு தவறி வந்துவிட்டோம். மீண்டும் போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் என்னென்ன வேடிக்கை விளையாட்டுகள் வினோதங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அதிலே கவனத்தை செலுத்தி இறைவனை மறந்தவர்களாக இருக்கின்றோம். அதனாலதான் சுந்தரர் சொன்னார், மையில் மானுடமாய் மயங்கும் வேளை ஐயனே தடுத்தாளுதல் வேண்டும் என்று. மானுடனாக பிறந்தவன் இயல்பு மயங்குதல் தான். அந்த நேரத்திலேயும் இறைவன் தான் வந்து தடுத்தாளுதல் வேண்டும் என்ற ஒரு உறுதியான சிந்தனை இருக்க வேண்டும். மாதா அமிர்தானந்தமயி அம்மா அவர்கள் சொல்லும் பொழுது இது முக்கியமாக சொல்லுவாங்க, நாம் பெற்றோருடைய கை, தந்தையோ அல்லது தாயோ கையை பிடித்து கொண்டிருந்தால் தவறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அவர்கள் நம் கையை பற்றி இருந்தால் நிச்சயமாக அந்த அன்பு பிணைப்பு, உறுதியான பிடிப்பு நெகிழ்ந்து போகாது. நாம் தவறுவதற்கு சந்தர்ப்பமே கிடையாது. அப்படி இறைவனுடைய கையிலே நம்மை முழுமையாக ஒப்படைத்து விட வேண்டும் என்பதை அம்மா கூறுவார்கள்.
இந்த தாய் எப்படி குழந்தைக்காக தவித்து எப்படியாவது கண்டுபிடித்து தன்னோடு அழைத்து செல்ல வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கின்றாளோ, அதுபோல பரமாத்மாவாகிய இறைவன் ஜீவாத்மாவாகிய குழந்தைகளாகிய நம்மை எப்படியாவது இந்த உலகியல் மயக்கங்களிலிருந்தெல்லாம் விடுவித்து தன்னிடம் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதில் பித்து பிடித்தவனாக இருக்கின்றான் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அந்த ஒரு மனநிலையோடு இருக்கும் இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வைத்தால் இறைவன் நம்மை நோக்கி நூறு அடி எடுத்து வைக்கின்றார் என்றும் பெரியவர்கள் எல்லோருமே சொல்லுகின்றார்கள். எனவே தவறிவிட்ட குழந்தைகளாக தத்தளித்து கொண்டு அங்கும் இங்கும் வேடிக்கை பார்த்து பொழுதை போக்கிக் கொண்டிருக்கும் குழந்தைகளாக இருக்கும் நாம் நம்முடைய இலக்காகிய இறைவனை சென்று சேர வேண்டும் என்று உறுதியாக அழுதால் உன்னை பெறலாமே என்று சொல்வது போல அழுது கொண்டு இருந்தோம் என்றால் நிச்சயமாக ஆண்டவன் நம்மை ஓடோடி வந்து தன்னுடைய மடியில் அமர்த்தி கொள்வான். அப்படிப்பட்ட ஒரு பெருநிலையை நாம் இந்த பிறவிலேயே அடைய வேண்டும். அதற்கும் ஆண்டவனே அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.